அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை தேசமெங்கும் செய்கிற எல்லா தேவ மனிதர்களுக்காக, தேவ ஊழியர்களுக்காக, ஐந்து வகையான அழைப்பு பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா ஊழியர்களையும் தேவன் நேசிக்கிறார். அவங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். அவங்க ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, அவங்க ஊழியங்கள் மூலமாய் அநேக மக்கள் இந்த நாளில் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். எல்லா ஊழியர்களுக்கும் வேண்டிய பாதுகாப்பை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் எப்படிப்பட்டவர்னா, அவருடைய பிள்ளைகளை அவர் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளிலும் கர்த்தர் மேன்மையாக வைப்பாராம். என்னைக்குமே ஒரு பெற்றோர் என்ன நினைப்பாங்கன்னா, தாம் பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்புவாங்க. அதே போல நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் கூட அவருடைய பிள்ளைகள் மேன்மையாக வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். மோசே கானான் தேசத்தில் சேர்ந்த பிறகு ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சாபமான வார்த்தைகளையும் அவர் எழுதுகிறார். அதாவது நமக்கு எப்பொழுது மேன்மை உண்டாகும், எப்பொழுது கர்த்தர் மேன்மையாக வைப்பார் என்று சொன்னால், இதே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். இங்க ஒரு நிபந்தனை வச்சிருக்கிறாரு. அநேக நேரங்கள்ல நமக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள் ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த வசனத்துக்கு மேலேயோ கீழேயோ ஒரு நிபந்தனை இருக்கும். நீ இதை செய்தால் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை வச்சிருப்பாரு. இங்கேயும் கூட பாருங்களேன், அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ரெண்டாவது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு.
இந்த ரெண்டு நிபந்தனையும் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். ரெண்டாவது என்னன்னா, அவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமா இருக்கணும். அப்போ உண்மையும் கவனமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் எல்லா மக்களை விட அவருடைய பிள்ளைகளை மேன்மையாகத்தான் வைப்பார், உயர்வாகத்தான் வைப்பார். அதோடு மாத்திரமல்ல, அவங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் சொல்லி ஒண்ணுல இருந்து பதினாலு வரை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க உங்க வேதாகமத்தை திறந்து வாசிங்க. அதுல ரெண்டு காரியத்தை நான் வாசிக்கும்படி விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்துல பார்த்தீங்கன்னா, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். இங்க பாருங்க, அவர் வழிகளில் நடக்கும்போது ஒரு மனுஷனுக்கு ஆண்டவருடைய வழியில நடக்கணும். இன்னைக்கு அநேக மக்கள் எடுத்துக்கொண்டா அவங்க ஆண்டவருக்குள்ளதான் இருப்பாங்க, ஆனா ஆண்டவருடைய வழியில நடக்க மாட்டாங்க. சொல்லப்போனா ஒரு குடும்பத்துல பிள்ளைங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்கன்னா அந்த அப்பா அம்மாவுக்கு பிரியமா அந்த பிள்ளைங்க இருந்தாதான் முழு மனசோட சில காரியத்தை செய்வாங்க. இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்வாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய ஆண்டவரை தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்களும் நானும் அவருக்கு உண்மையா அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் கட்டளைப்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்போது, அவருடைய வழிகளில் நடக்கும்போது அவர் மேன்மையாக வைக்கிறவர் மாத்திரமல்ல, இந்த பூமியில ஒரு தலை நிமிர்ந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை வைக்கிறார். மற்ற ஜனங்கள் எல்லாம் நமக்கு பயப்படுவார்களா? அவர் நம்மை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவாரா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிந்தால் எல்லாவற்றிலும் மேன்மையாக வைப்பார். உங்க பிள்ளைகளை மேன்மையாக வைப்பார். உங்க வாழ்க்கையை மேன்மையாக வைப்பார். இந்த உலகம் போற போக்குல நம்ம போகக்கூடாது. நம்முடைய எண்ணம் போற போக்குல போகக்கூடாது. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைக்கும் வேத வசனத்தின்படி வாழ அர்ப்பணிக்க வேண்டும். அர்ப்பணிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அன்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஆண்டவரே சொன்னார். ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் மேன்மையாக காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. இந்த பூமியின் ஆசீர்வாதம், வானத்துக்குரிய ஆசீர்வாதம் இப்பொழுதே இறங்குவதாக ஜெபிக்கிறேன். அடுத்த நாள் திருமண நாளை நினைவு கூறுவர்களை ஆசீர்வதிங்க, இன்னும் மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.